இன்றைய வேத வசனம் 2 கொரிந்தியர் 9:7. அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதின் நியமத்தின்படியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். ஆம், நாம் தேவனுக்கு செலுத்தும் எந்த ஒரு காரியமும் மனநிறைவோடு செய்ய வேண்டும். அதிலேதான் தேவன் பிரியமாய் இருப்பார். நாம் தேவனுக்கு செய்யும் ஊழியம் என்றாலும், நாம் செய்யும் ஜெபம் என்றாலும், நாம் தேவனை ஆராதிப்பதிலும், நாம் கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கையிலும் எந்த ஒரு விசனமும் கட்டாயமும் இல்லாமல் நம்முடைய தப்பிதங்களுக்காகவும் நம்முடைய மீறுதலுக்காகவும் நம்மேல் படிந்த பாவக்கரையை நீக்குவதற்காகவும் தன் ஜீவனையே சிலுவையில் நமக்காய் அளித்த நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலைமதிப்பில்லாத அன்பை எண்ணி முழு மனதுடனும் உற்சாகத்துடனும் தேவனுக்கு செலுத்த வேண்டும். எங்கள் மேல் பிரியமாயிருக்கும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.